ஹலோ, வணக்கங்கண்ணே.
வணக்கம்மா.
இப்போ இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறீங்க, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கிருஷ்ணகிரிலேருந்து, கிருஷ்ணகிரி பக்கம் பூவத்தி.
இப்போ முதல் தடவையாக வர்றீங்களா?
இல்லையே, நான் இப்போ ரெண்டு வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
ம், ரெண்டு வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மாதமும் வர்றீங்க.
ம்.
பௌர்ணமிக்கு வர்றீங்களா?
பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு ரெண்டு டைமும் வரோம்.
ஆ, எல்லாருக்கும் வேண்டுதல் எல்லாமே அம்மா நடத்தி கொடுக்குறாங்களா?
எல்லாம் நல் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறதுனால வந்துட்டே இருக்கிறேன். மாதத்துக்கு ரெண்டு டைமு வந்துட்டுருக்கேன்.
உங்களெல்லாம் பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மாவோட கருணையால் உங்களுக்கு நீங்கள் வேண்டுற வரமெல்லாம் சீக்கிரமே நடக்கணும்னு நானும் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேங்கண்ணே.
சரிம்மா, சரி.
வணக்கங்கண்ணே.
வணக்கங்கம்மா.
இந்த கோவிலுக்கு எத்தனை தடவை வர்றீங்க?
நான் ஏழு எட்டு மாதம் ஆச்சுங்க.
ஆ ம்
பொள்ளாச்சிலேருந்து வர்றேங்க. நான் வந்து எனக்கு சிலது எல்லாமே நடந்திருக்குது. என் கூட வர்றவங்களுக்கும் நடந்திருக்குது.
ம் ம்
ஒரு வாரத்துக்கு மடி கட்டி இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு பேர்த்துக்கு மடி கட்டணும். எனக்கு இந்த அம்மன் அருள் எனக்கு எப்பவும் கிடைக்கணும். அதனால் இந்த அம்மங்கிட்ட எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வர்றேங்க பொள்ளாச்சிலேருந்து.
கண்டிப்பாக நீங்கள் கூட்டிகிட்டு வர்றவங்களுக்கும் உங்களுக்கும் நீங்கள் வேண்டுற வேண்டுதல்கள் எல்லாமே நடக்கணும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கணும் அம்மா அப்படின்னு நானும் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேங்க.
சரி.
ரொம்ப சந்தோஷம்.
அப்படியே இருங்க, எல்லாரையும் காமிச்சிடலாம். Okay.
Hello friends, welcome to Erode Jayanthi's Kitchen. நிறைய பேர் என்கிட்ட தை பௌர்ணமி அன்னைக்கு எனக்காக ஒரு ரூபாய் நாணயம் கட்டுங்கன்னு சொல்லி வேண்டியிருந்தீங்க கண்ணு. அவங்களுக்காக நான் நம்ம salem samayapuram மாரியம்மனை வேண்டி உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரம் நிறைவேறணும்னு நான் இப்போ ஒரு ரூபாய் நாணயம் கட்ட போகிறேன். அவங்க நேமெல்லாம் படிக்கிறேன், கேளுங்க. கீர்த்தனா பிரதீப், மேரேஜ் ஆகி டுவெல் இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக கட்டுறங்கன்னு. இவங்க துறையூர் திருச்சி மாவட்டத்தில் இருக்காங்க. பெரியசாமி லதா திருச்செங்கோடு, இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி பதினாலு வருஷம் ஆகுது. இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக கட்டுறேன். சங்கீதா நவீன்குமார் வேளங்குடி, மேரேஜ் ஆகி ஒன் அண்ட் ஆஃப் ஆகுது, ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆகுது கண்ணு. இவங்களுக்கு பேபி வரத்துக்காக காயின் கட்டுறேன் கண்ணு. சஞ்சீவ் தேவ் பத்து வருஷம் ஆகுது, பத்து வருஷம் பையன். இவன் வந்து நல்லபடியாக சீக்கிரமே பேசணும், நல்லா பேச மாட்டேங்கிறான். அவனுக்காக வேண்டி ஒரு ரூபாய் நாணயம் கட்டுறோம் கண்ணு. சந்தோஷ் நர்மதா மேரேஜ் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது. இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக காயின் கட்டுறோம். இவங்க காவேரிப்பட்டினத்தில் இருக்காங்க. சிலம்பரசன் மம்தா ராணி, இவங்களுக்கு மேரேஜ் ஆகி எயிட் இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கும் பேபி வரத்துக்காக கட்டுறோம் கண்ணு. தர்மபுரியில் இருக்காங்க. அடுத்தது சங்கீதா கோவிந்தராஜ் கிருஷ்ணகிரி, இவங்களுக்கு மேரேஜ் ஆகி சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக காயின் கட்டுறேங்கன்னு. சுகுணா சதீஷன், இவங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒன் இயர் ஆகுது. நாகப்பட்டினத்தில் இருக்காங்க. இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்காங்க கண்ணு. அபிநயா வேல்முருகன் மேரேஜ் ஆகி ஃபோர் இயர்ஸ் ஆகுது, திருச்சி. இவங்களும் பேபி வரம் தான். அடுத்தது பிரியதர்ஷினி, இவங்களுக்கு வந்து கல்யாணம் சீக்கிரமே ஃபிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேண்டி ஒரு ரூபாய் நாணயம் கட்டுறேங்கன்னு. இவங்க கிருஷ்ணகிரியில் இருக்காங்க.
எல்
சக்திவேல் தீபா மேரேஜ் ஆகி டூ இயர்ஸ் ஆச்சு. இவங்களுக்கும் பேபி வரம் கண்ணு. அஜய் பவித்ரா சென்னை, இவங்களுக்கும் பேபி வரம், பேபி வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது கண்ணு. யூஎஸ்ஏல இருக்காங்க கனிமொழி சங்கர், இவங்களுக்கு மேரேஜ் ஆகி சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கும் குழந்தை வரதுக்காக நான் வேண்டி ஒரு ரூபாய் நாணயம் கட்டுறேங்கன்னு. அனுஷியா வெங்கடேஷ் salem, ட்வின்ஸ் பேபி, இவங்களுக்கு வந்து ட்வின்ஸ் பேபின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு நான் வேண்டி ஒரு ரூபாய் நாணயம் கட்டுறேங்கன்னு. திவாகர் அபிநயா பெங்களூர், மேரேஜ் ஆகி சிக்ஸ்டீன் சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கும் காயின் கட்டுறேங்கன்னு. செந்தில் ராஜேஸ்வரி கடலூர் டிஸ்ட்ரிக்ட்டு, இவங்களுக்கு ஐவிஎஃப் ந நடந்துகிட்டு இருக்க ட்ரீட்மெண்ட்டு, நல்லபடியாக கருத்தங்கணும் அப்படிங்கிறதுக்காக காயின் கட்ட சொல்லியிருக்கீங்க கண்ணு, உங்களுக்காக நான் கட்டுறேன். பரணிதரன் பூர்ண நட்சத்திரம், வெண்ணங்குடி முனி முனியப்பன் கோவில் salem த்தில் இருக்காங்க. இவனுக்கு ஏற்கனவே ஹார்ட் ஆப்ரேஷன் ஆகியிருக்கு. இப்போ ஸ்கேன் பண்ணுறாங்க. அவன் குழந்தை ஹெல்த்தி ஆகணும், நல்லபடியாக ஆகி அவங்களுக்கு நல்லபடியாக அந்த குழந்தை ஹெல்த்தியாக வளரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரூபாய் நாணயம் கட்டுறேங்கண்ணு. கண்ணு உங்கள் எல்லாருக்காகவும் நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டி ஒரு ரூபாய் நாணயம் கட்டுறேன் கண்ணு. பாருங்க.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, காலம் எல்லாம் காத்தருள்வாய், கஷ்டம் எல்லாம் போக்கிடுவாய். அம்மா எங்கள் ஈஸ்வரியே, குங்கும காரியம்மா, வேப்பிலை மாரியம்மா. அம்மா எங்கள் ஈஸ்வரியே, குங்கும காரியம்மா, வேப்பிலை மாரியம்மா. salem சமயபுர மாரி தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி. அம்மா உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் காலடியில் அனுதினம் தாயே சரணடைவோம். அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா.